வணக்கம். அகஸ்தியர் முத்திரை பயிற்சி மையம் வழங்கும் முத்திரைகளும் அதன் பலன்களும். இன்றைக்கி என்ன முத்திரை பார்க்க போகிறோம்னா, மதுவிலிருந்து விடுபடுதல். மதுவிலிருந்து எப்படி விடுபடுது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான முத்திரைகளை பற்றி பார்க்க போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். தரையில் வந்து ஒரு பெட்ஷீட்டை விரித்து போட்டுங்க, அது மேலே அமர்ந்துக்கோங்க, நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. ஒரு இரநூறு எம்எல் தண்ணி குடிச்சுக்கோங்க. ஒரு ஆறு முழு மூச்சு எடுத்துக்கோங்க. ஆசனம் வந்து பத்மாசனம், உத்தான பத்மாசனம் அல்லது சுகாசனம் அல்லது உங்களுக்கு ஏற்ற ஆசனம் அல்லது சமணங்கால் போட்டு உட்காந்துக்குங்க. பயிற்சி எடுக்கும்போது டீ, காஃபி, குளித்தல், உணவு உண்டுதல் கூடாது. பயிற்சி எடுத்துட்டிங்கன்னா அரை மணி நேரம் கழித்து இதெல்லாம் செஞ்சுக்கலாம். கீழே உட்காந்து செய்ய முடியல அப்படின்னா சேரில் உட்காந்து செஞ்சுக்கலாம். சேரில் உட்காந்தாலும் இதே விதிமுறைகள் தான். இதே விதிமுறைகள் காலில் வந்து ஒரு பெட்ஷீட் போட்டுக்கோங்க, அது மேலே காலை வச்சுக்கோங்க. அடுத்தது படுத்து செய்யலாம். படுத்து செய்யும் போது தலாணி உயரமாக இருக்கக்கூடாது. உடம்பும் தலையும் சமமாக இருக்கணும். உடம்புல இருந்து ஒரு அடி கை விலகி இருக்கணும். பயிற்சி வந்து காலங்களை பற்றி பார்க்கலாம். பயிற்சிக்கு ஏற்ற காலங்கள் நாற்பத்தஞ்சு நிமிஷம். நாற்பத்தஞ்சு நிமிஷம் முடியலன்னா மூணு பதினஞ்சு நிமிஷம் செய்யலாம். காலையில் பதினஞ்சு நிமிஷம், மத்தியானம் பதினஞ்சு நிமிஷம், இரவு அல்லது சாயந்தரம் பதினஞ்சு நிமிஷம் செய்யலாம். அல்லது ஏதாவது ஒரு நேரம் இருபது நிமிஷம் செய்யலாம். அல்லது ஏதாவது ஒரு நேரம் முப்பது நிமிஷம் செய்யலாம். அல்லது காலையில் இருபது நிமிஷம், இரவு இருபது நிமிஷம் பயிற்சி எடுத்துக்கலாம். இப்போ பயிற்சியை பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நிலமுத்திரை. மோதிர விரல் கட்டை விரலோட இணைக்கணும். ரெண்டு கையிலும் செய்யணும். கீழே உட்காந்து செஞ்சால் ரெண்டு கையும் வந்து ரெண்டு முட்டி மேலே வச்சுக்கோங்க. உள்ளங்கை வானத்தை நோக்கி இருக்கணும். இதை எவ்வளோ நேரம் செய்யலாம்னா இருபது நிமிஷம் செய்யலாம், அல்லது அரை மணி நேரம் செய்யலாம். நீங்கள் ஒரு நேரம் செய்கிறீங்க அப்படின்னா அரை மணி நேரம் செஞ்சுட்டு விட்டுருங்க. ரெண்டு நேரம் மூணு நேரம் செய்கிறீங்கன்னா பதினஞ்சு பதினஞ்சு நிமிஷம் செய்யலாம். சேரில் உட்காந்தாலும் இதே விதிமுறைகள் தான். படுத்திருந்தாலும் இதே விதிமுறைகள் தான். உள்ளங்கை வானத்தை நோக்கி இருக்கணும். மற்ற மூணு விரலும் வந்து நீட்டி இருக்கணும். இதனோட பலன் என்ன அப்படின்னா, கல்லீரல் வந்து குடிக்கிறவங்களுக்கு கெட்டு போயிருக்கும். அந்த கெட்டு போனதுலேருந்து பழைய நிலைமை கொண்டு வர்றதுக்கு இது பேருதவி பண்ணும். கல்லீரலுக்குள்ள முத்திரை இது ரொம்ப முக்கியமான முத்திரை. கல்லீரல் வந்து ஃபங்க்ஷன் பண்ணும். இப்போ வந்து ரொம்ப காலமாக குடிக்கிறவங்களுக்கு வந்து லிவர் கெட்டு போயிருக்கும். அப்போ அதிலேருந்து விடுதலை பெறணும் அப்படின்னா நம்ம ஒரு அரை மணி நேரம் அரை மணி நேரம் செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா படிப்படியாக குடியும் குறையும். கல்லீரல் வந்து படிப்படியாக வந்து பழைய நிலைமைக்கு வரும். மாற்றங்களை உண்டு பண்ணும். செயல்பாடை அதிகரிக்கும். பழைய நிலைமைக்கு வர்றதுக்கு முயற்சி பண்ணும். அது இல்லாமல் பசி நன்கு எடுக்கும். அப்புறமேல அந்த எண்ணங்கள், அதாவது என்ன குடிக்கணுங்கிற எண்ணங்கள் வந்து படிப்படியாக குறையும். இதை நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. படிப்படியாக குறையிறத வந்து நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ஒரு டெஸ்ட்டு போடுங்க, டாக்டர்கிட்ட போய் டெஸ்ட்டு போடுங்க. கல்லீரல் வந்து பழைய நிலையிலிருந்து மாறுதல் பெற்று புதிய நிலைக்கு திரும்பும்.
இதுக்கு வந்து நில முத்திரை. அடுத்தது அபானவாய் முத்திரை. அபானவாய் முத்திரைன்னா இந்த கட்டை விரல் வந்து ஆள்காட்டி விரலுக்குள்ளே இருக்கணும். நடுவிரல் மோதிரலோட கட்டை விரலை இணைக்கணும். சுண்டு விரல் நீட்டி இருக்கணும். கீழே உட்காந்து செஞ்சால் முட்டி மேலே ரெண்டு கையை வச்சுக்கோங்க. உள்ளங்கை வானத்தை நோக்கி இருக்கணும். சேரில் உட்காந்து செஞ்சாலும் இதே நிலை தான், படுத்து செஞ்சாலும் இதே நிலை தான். இது எவ்வளோ நேரம் செய்யணும்னா இருபது நிமிஷம் செய்யலாம், முப்பது நிமிஷம் செய்யலாம். செஞ்சீங்க அப்படின்னா என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா உள்ளே உள்ள அவயங்கள் அத்தனையும் பலன் அளிக்கும், நன்மை பயக்கும், புதுப்பிக்கும். அதாவது எனர்ஜியை வந்து புதுசாக உருவாக்கும். கல்லீரல் கெட்டு போனவங்களுக்கு கல்லீரல் மேம்படுத்தும். கணையம் கெட்டு போனவங்களுக்கு சக்கரவாதிகாரங்களுக்கு சர்க்கரை கட்டுப்பாட்டில் வரும். மண்ணீரல் வந்து உடம்புல வந்து மசில்ஸு, தோல் இதில் வர ப்ராப்ளத்தில் ஏற்படுற பிரச்சனைகள்லாம் தீர்க்கும். அடுத்து வந்து ஹார்ட்டு பலப்படும், மனசு அமைதியாகும். ரெண்டாவது வந்து மாற்றங்கள் அதிகம் உருவாகும். என்ன மாற்றம்னா குடிக்கிற எண்ணத்துலேருந்து படிப்படியாக வந்து விடுதலை ஆகிறது இது நல்லா தெரியும். எப்படி தெரியும்னா மனசு வந்து அமைதியாகும், ஹார்ட்டு வந்து நல்லா பீட் பண்ணும்போது அதிலேருந்து விலக சொல்லும். ரெண்டாவது கல்லீரல் நல்லா வந்து வேலை செய்யும்போது அந்த எண்ணத்துலேருந்து விடுபட சொல்லும். இதை வந்து சாந்த குணத்தை உருவாக்கும் இந்த முத்திரை வந்து முத்திரைகள் வந்து அவ்வளோ பலன் தரும். அப்புறம் சிறுகுடல், பெருங்குடல், மலக்குடல், அப்புறம் வந்து சிறுநீரகம் அனைத்தும் வேலை செய்யும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். அதாவது குடிகாரங்களுக்கு வந்து ரொம்ப வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா லிவர் பிரச்சனை இல்லாமல் மற்ற அவயங்களும் கெட்டு போயிருக்கும். அதெல்லாம் வந்து சரி பண்ணுறதுக்கு இந்த முத்திரை வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இது செய்ய செய்ய உடலில் நிறைய மாற்றங்கள் உருவாகும். குடியிலிருந்து படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக விலகுவாங்க. ரெண்டு நேரம் குடிக்கிறவங்க ஒரு நேரம் குடிப்பாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து படிப்படியாக குடியை நிப்பாட்டி பழைய நிலைமைக்கு வந்துடுவாங்க. இதுக்கு வேறு அபானவாயு முத்திரை. அடுத்தது வந்து நீர் முத்திரை. இது எதுக்கு செய்கிறது அப்படின்னா இது ராத்திரி தான் செய்யணும். நல்லா தூக்கத்தை உண்டாகும். மூளையிலையும் மனசுலையும் ஏற்பட்ட இந்த கெட்ட எண்ணம், அதாவது குடிக்கணுங்கிற கெட்ட எண்ணம் படிப்படியாக மாறும். மூளையிலையும் பதிஞ்சிருக்கும், மனசுலையும் பதிஞ்சிருக்கும். இதை படிப்படியாக மாற்றி ஆழ்ந்த சயனம், அதாவது குடித்துட்டு போதையில் படுத்து தூங்குற சயனம் வேறு, இயற்கையாக தூங்குற சயனம் வேறு. இயற்கையாக தூங்கும் போது அந்த எண்ணத்துலேருந்து விடுபடுவாங்க. காலையில் எழுந்திரிச்சோடனே இன்னிலேருந்து குடிக்கக்கூடாதுன்னு ஒரு முடிவெடுக்கிற ஒரு நிலை வரும். அடுத்தது வந்து குடிப்பாங்க, திருப்பி வந்து குடிக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க, அடுத்தது குடிப்பாங்க. படிப்படியாக அந்த எண்ணங்கள் வந்து குடிக்கக்கூடாது குடிக்கக்கூடாதுன்னு எண்ணம் வந்து மூளையிலையும் மனசுலையும் பதிஞ்சு ஒரு காலகட்டத்தில் கொஞ்ச ஒரு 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 ஆறு மாதம் ஒரு வருஷத்தில் அந்த நிலையிலேருந்து முற்றிலும் மாறிடுவாங்க. அந்த எண்ணம் போய் பதிஞ்சிரும். காலையில் எழுந்திரிச்சா நான் குடிக்கக்கூடாது, இன்றைக்கி குடி இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்கும். அந்த உருவாக்குறதுக்கு தான் இந்த நீர் முத்திரை. நீர் முத்திரை வந்து உடம்புல அத்தனை பகுதிகளுக்கும் பிராணனோட சேர்ந்து ரத்தத்தையும் வந்து விருத்தி பண்ணும், இரத்த ஓட்டத்தை சமன்படுத்தும். அதனால் வந்து அவயங்கள் நல்லா வேலை செய்யும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், மனசு திடகாத்திரமாக இருக்கும். காலையில் நீங்கள் தூங்கி எந்திரிக்கும் போது ஒரு நல்ல முடிவோடு எந்திரிப்பாங்க. இந்த மூணு முத்திரையும் வந்து அதாவது மது பிரியர்களுக்கு உகந்த முத்திரை. தொடர்ந்து பயன்படுத்தி மது பழக்கத்திலிருந்து விடுபட்டு உடல் நலம் மனநலம் ஆரோக்கியம் பெற்று நலமோட வாழ்க வாழ்க வாழ்க.